வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை அழைக்கிறோம். அதாவது நமக்கு கிடைக்கிற செய்திகள்ல பெரும்பாலான செய்திகள் உண்மை மறைக்கப்படுகிறது. இப்போ ஒரு இடத்துல ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றத்தை செய்ததாக சந்தேகப்படும் ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தால் அவர் பேரு எல்லாத்தையும் போட்டு இந்த நபரை காவல்துறை தேடுகிறது. இன்னொரு இடத்துல இன்னொரு குற்றம் நடக்கிறது, அதுல சந்தேகப்படுறவர் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தா அதே ஊடகங்கள் மர்ம நபர் அவரை காவல்துறை தேடுகிறது. அதாவது ஒரு நியூஸை எப்படியெல்லாம் இவங்க தவறா சித்தரிக்கிறாங்க. அதனால இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே இந்த மாதிரி தவறா சித்தரிக்கப்படுறத மாத்தி உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வர ஒரு முயற்சி தான் இந்த செய்தி மூலம். நான் ராமானுஜம், என்னுடன் இன்னைக்கு நண்பர் ரவிசங்கர் இருக்காரு. நம்ம வழக்கம் போல முதல்ல குறுஞ்செய்திகளை வழங்குவோம். முதல்ல 3 குறுஞ்செய்திகளை நண்பர் ரவிசங்கர் வழங்குவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரவிசங்கர். என்னுடைய முதல் குறுஞ்செய்தி, கேரள அரசு தனது எல்லையில் புதிய முல்லை பெரியாறு அணை மற்றும் தற்பொழுதுள்ள அணையை இடிக்கும் திட்டத்திற்கான சுற்றுச்சூழல் பாதிப்பு வனத்துறை மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகத்தை நாடியுள்ளது. அமைச்சகத்தின் நிபுணர் மதிப்பீட்டு குழு நதி பள்ளத்தாக்கு மற்றும் நீர் மின் திட்டம் மே 28 அன்று திட்டமிடப்பட்ட அதன் கூட்டத்தில் முன்மொழிவுகளை பட்டியலிட்டுள்ளது. இந்த அணையானது தமிழ்நாடு அரசாங்கத்தால் குத்தகைக்கு எடுக்கப்பட்டு இயக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. கேரள அரசு இந்த ஆண்டு ஜனவரியில் முன்மொழிவை சமர்ப்பித்தது மற்றும் ஆய்வு செய்த பின்னர் அமைச்சகம் நிபுணர் மதிப்பீட்டு குழு மே 14 அன்று கேரள அரசாங்கம் பரிந்துரைத்தது. தற்பொழுதுள்ள முல்லை பெரியாறு அணைக்கு கீழே புதிய அணையை கட்டுவது என்று கேரள அரசு கூறுகிறது. அணையில் இருப்பது மிகவும் பழமையானது. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க முல்லை பெரியாறு டேம் மிகவும் பழமையானது மற்றும் இந்த புதிய அணை கட்டுவதனால் கீழ்நிலை மனிதர்கள், பொருள்கள் மற்றும் தாவர விலங்குகளின் பாதுகாப்பிற்காக புதிய அணையை கட்ட வேண்டும் என்று கேரள அரசு பரிந்துரைத்துள்ளது. இது under the consideration of the central government. இரண்டாவது செய்தி, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு அமைப்பு, அதை சேர்ந்த 8 பேருக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனை உச்ச நீதிமன்றம் புதன்கிழமை ரத்து செய்து அவர்கள் உடனடியாக சிறைக்கு செல்லுமாறு உத்தரவிட்டிருக்கிறது. நாட்டின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டின் நலன் கருதி தேசிய பாதுகாப்பு மிக முக்கியமானது மற்றும் சட்டவிரோத செயல்களில் தடுப்பு சட்டத்தின் கீழ், அதாவது UAPA அப்படிம்பாங்க, தடுப்பு சட்டத்தின் கீழ் நபர்களின் சிவில் உரிமைகள் மீது நியாயமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என்று உச்ச நீதிமன்றம் கவனித்தது.
ம், ம்,
நீதிபதிகள் பேலா எம் திரிவேதி மற்றும் பங்கஜ் மிட்டல், அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இவங்க என்ன சொல்லிருக்காங்க, சென்னை உயர் நீதிமன்றம் சாட்சியங்களை அதன் சரியான கண்ணோட்டத்தில் பரிசீலிக்காமல் எந்த ஒரு குற்றத்தையும் பரிந்துரைக்கும் பொருள் இல்லை என்று விபரீதமான கண்டுபிடிப்பை பதிவு செய்ததில் பெரும் தவறு செய்ததாக உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது.
ம்.
மூணாவது, இது பணியமர்த்தல் சீசன் தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்பே, அதாவது இந்த கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் அப்படிம்பாங்க, அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஐஐடி கேம்பஸில் அந்த அளவுக்கு வெளிநாட்டு இவங்க நம்ம எம்ப்ளாயர்ஸ் எல்லாம் கியூ நிற்பாங்க. நாட்டிலேயே சிறந்த பிரைன் அண்டு இன்ஜினியர்ஸ் ஐஐடியிலும் படித்து வெளியில் வர இன்ஜினியரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த வருஷம் என்ன ஆயிருக்கு, இது RI right to information ஆக்டில் ஒரு இந்த அப்ளிகேஷன் போட்டு இன்ஃபர்மேஷன் வாங்கியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்தில் சென்னை ஐஐடியிலேருந்து, ஐஐடி பொதுவாக ஐஐடி இந்தியாவில் இருக்க 23 இடத்துல கேம்பஸ் இருக்குது. அதுலேருந்து 38% மக்களுக்கு அதுலேருந்து படித்து வெளிவந்தவங்களுக்கு இன்னும் பிளேஸ்மெண்ட் ஆகவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் செய்தியை சொல்லலாம் சார்.
ஆ. என்னுடைய முதல் செய்தி வந்து, இந்த சென்னை புரசவாக்கத்துல ஒரு NIA அலுவலகம் இருக்கு. அந்த அலுவலகத்துக்கு ஹிந்தியில வந்து ஒரு குறுஞ்செய்தி வந்திருக்கு. மிரட்டல் செய்தி, நாங்க மோடியை கொலை பண்ண போகிறோம் அப்படின்னுட்டு. இத சீரியஸா எடுத்து தமிழ்நாட்டு போலீஸ் இது யார் அனுப்பிச்சது, எந்த சிம் கார்டுல இருந்து வந்தது, அதெல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த குறுஞ்செய்தி, சென்னை கிரீன்வேல் சாலையில கபாலீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான 22.8 கிரவுண்டு நிலம் இருக்கு. அங்க வந்து தமிழ்நாடு அறநிலையத்துறை 28.76 கோடி செலவுல கலாச்சார மையம் கட்ட முயன்றது. இத வந்து ரமேஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அமைப்பு சார்பா போட்டு இந்த கோவில் நிதியில இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அதனால அந்த முயற்சிக்கு இப்ப இடைக்கால தடை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் விதிச்சிருக்கு. அடுத்த குறுஞ்செய்தி வந்து prasanth kishore சமீபத்துல இவர் வந்து இந்த கரண் தப்பார் அப்படின்னு ஒரு ஊடகவியலாளர், அவருக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில வந்து இவர் தன்னுடைய தேர்தல் கணிப்பு அனுபவத்தை வச்சு இந்த முறையும் மூன்றாவது முறையும் மோடி தான் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு வந்து இந்த இவங்க நெட்டிசன்ஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்ப கடுமையான விமர்சனம் பண்ணினாங்க. அது எப்படி நீ சொல்லுவ அப்படின்னுட்டு அதுக்கு சரியான பதில் கொடுத்திருக்காரு. என்ன விமர்சனம் பண்றவங்க எல்லாரும் ஜூன் மாசம் 4ஆம் தேதி நிறைய வாட்டர் பாட்டில பக்கத்துல வச்சுட்டு டிவிக்கு முன்னாடி உட்காருங்க, நீங்க எல்லாம் டீஹைட்ரேட் ஆயிடுவாங்க, இதுதான் நடக்க போறது அப்படின்னு ஓப்பனா சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. சார், இப்ப நீங்க உங்க விரிவான செய்தி சொல்லுங்க.
என்னுடைய முதல் விரிவான செய்தி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது நேற்று வந்து இந்திய அரசாங்கத்துக்கு 2.11 லட்சம் 2.11 lakh crores of Indian ருப்பியை டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து போன தடவை கொடுத்த விட 1.02 லட்சம் கோடி அதிகமானது. இது அனைத்து நிதி நிறுவனங்களிடமிருந்து ஈவுத்தொகையாக அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியது மற்றும் சந்தையிலிருந்து கடன் வாங்குவதற்கான தேவையை குறைக்கும். குறைந்த அரசாங்க கடன்கள் இந்த மாதிரி அரசாங்க பத்திரங்களின் விளைச்சலை 7% கீழே தள்ளும். அதாவது இந்த பாண்ட் ஈல்டும்பாங்க, அதை வந்து இந்த 2.11 லட்சம் dividend Reserve Bank of India கொடுத்திருக்கிறது. அந்த பாண்ட் ஈல்டை 7% குறைக்கும் அப்படிங்கிறாங்க. அரசாங்கத்திற்கு உபரி பரிமாற்றம் உடல் பற்றாக்குறையை குறைக்கவும் மூலதன செலவினங்களுக்காக நிதி கிடைக்க செய்யவும் இந்த அமௌண்ட் வந்து இந்த 2.1 லட்சம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்றாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் வாரிய கூட்டத்திற்கு பிறகு வெளியிடப்பட்ட அறிக்கைகளில் ஈவுத்தொகை அதன் இருப்பு நிலை குறிப்பில், அதான் பஃபர் ஸ்ட்ரீட் அப்படிம்பாங்க, அந்த பஃபர் ரேட்டை 5.5% இதுவரைக்கும் இருந்தது.
இதை அரசாங்கம், இதை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணிருக்காங்க, 6.5% உயர்த்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ரிஸ்க் ரேட்டிங் இதும்பாங்க. அந்த ரிஸ்க் மிட்டிகேஷன் இதில் இந்த இது ஏற்கனவே இருந்த 5.5% இப்போ 6.5% உயர்த்தியிருக்காங்க இவங்க. இந்த ஆண்டு ஈவுத்தொகை 2020 நிதியாண்டில் அறிவிக்கப்பட்ட ரூபாய் 87,400 கோடி, அதில் இது 140% அதிகமாகும். இது வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா 2019 நிதியாண்டுல 1.17 லட்சம் கோடி ரூபாய், ரொம்ப அதிகமா இது வரைக்கும் டிவிடன் கொடுத்ததே அதுதான் அதிகம் 2019 வருஷம். இந்த வருஷம் 2.11 லட்சம் கோடி ரூபாயாக கொடுத்திருக்காங்க. சார், நீங்க உங்களுடைய செய்தி ஆரம்பிக்கலாம்.
என்னுடைய அடுத்த செய்தி வந்து இப்ப நம்ம செய்தி மூலத்துல சமீபத்துல ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு விஷயத்தை சொன்னோம். இந்த பூனேல வந்து ஒரு கோரமான கார் விபத்து, ஒரு 17 வயது சிறுவன் குடிபோதையில கார் ஓட்டி 200 கிலோமீட்டர் வேகத்துல கார் ஓட்டி 2 அப்பாவி உயிர்கள் வந்து பலியாக காரணமாயிருந்தான். அவனுக்கு வந்து உடனடியாக ஜாமீன் கொடுக்கப்பட்டது. அது வந்து அந்த ஜாமீனுக்கான சில நிபந்தனைகள் வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய இதுவா இருந்தது. அவன் கட்டுரை எழுதணும், அவன் டிராபிக் போலீஸோட ஹெல்ப் பண்ணணும், அப்படி இப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இதுக்கு வந்து நாடு முழுதும் ஒரு எதிர்ப்பு இருந்தது. இவ்வளவு சாதாரணமா இந்த விஷயத்தை எடுத்துட்டு இருக்கீங்களே நீதிமன்றம் சொல்லிட்டு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்ஃபேக்ட் இந்த விஜய் மல்லையா இந்தியாவில இருந்து கடன் வாங்கிட்டு ஸ்டேட் பேங்க்ல இருந்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆனாரு. அவர் கூட ஒரு எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்காரு. இதை இந்த நிகழ்ச்சியை கோட் பண்ணி, நான் கூட இந்தியாவுக்கு வந்துடுறேன், ஸ்டேட் பேங்க்ல வந்து ஒரு 15 நாள் இருந்து எப்படி ஒர்க் பண்றாங்கன்னு பாக்குறேன், நானும் ஒரு 300 வேர்ட்ஸுக்குள்ள கட்டுரை எழுதுறேன், எனக்கு இந்த மாதிரி ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி இருந்தது. இதே
அப்படி ஒரு கேலி கூத்தாயிடுச்சா?
ஆமா, கேலி கூத்த மாதிரி ஆயிடுத்து. ஆனா இந்த பையனோட அப்பாவும் அவர் எங்கேயோ தப்பிக்க போய் ட்ரை பண்ணி ஒரு வழியா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப அந்த இதன் காரணமாவோ என்னமோ தெரியாது, நீதிமன்றம் அந்த பையனுக்கு கொடுத்த ஜாமீனை மாற்றி அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் அடைச்சிருக்கு. இது வந்து it maybe because of this தெரியாது, ஆனா மக்களோட இந்த எழுச்சி இது வந்து அதன் காரணமாக இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா சட்டம் எல்லாருக்கும் சமம்னு சொல்றாங்க, பணக்காரனோ ஏழையோ. அதனால இது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்னு நினைக்கிறோம். இத்துடன் இந்த
ஆனா இதை பார்த்தா அப்படி தெரியல இல்லையா?
ஆமா, அப்படித்தான் தெரியறது. பார்க்கலாம் இது வந்து எவ்வளவு டெவலப் ஆகுதுன்னுட்டு.
முதல்ல வந்த ஜட்ஜ்மெண்ட்டை பாக்குறது அப்படி தெரியல.
ஆமா, அப்படி ஆமா.
சட்டம் எல்லாம்.
ஆனா இது நடந்திருக்கு. காரணம் என்னங்கிறது இது வரைக்கும் தெரியல. பார்க்கலாம் இன்னும் என்ன டெவலப்மெண்ட் ஆகுதுன்னு. மீண்டும் ஒரு செய்தி மூல நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.